சமாதானமற்றவைகளும் வாழ்க்கையிலே கண்ணீரோடும் துக்கத்தோடும் வேதனையோடும் வாழ்கிற மனிதர்களுக்காக என் ஆண்டவராக இயேசு வந்தார்.
வாழ்க்கையிலே கண்ணீரோடு துக்கத்தோடும் வேதனையோடும் வாழ்கிற மனிதர்களுக்காக என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்தார். இயேசு சொன்னார், பாவத்திற்கு பரிகாரியாக என் இயேசு கல்வாரி சிலுவையிலே உனக்காக எனக்காக கைகளிலும் கால்களிலும் ஆணிகள் அறையப்பட்டது.
இயேசு சொன்னார், உன் பாவத்துக்கு பரிகாரியாகிய இயேசு அந்த கல்வாரி சிலுவையிலே உனக்காக எனக்காகவும் அவருடைய கைகளிலும் அவருடைய கால்களிலும் ஆணிகளால் அடைக்கப்பட்டது.
நம்முடைய பொல்லாத சிந்தனைகள் நிமித்தமாய்
நம்முடைய பொல்லாத சிந்தனைகள் நிமித்தமாய் என் ஆண்டவராக இயேசுவின் தலையிலே முள்முடி சூடப்பட்டது.
என் ஆண்டவராகிய இயேசு தலையிலே முள்முடி சூட்டப்பட்டது. துன்மார்க்கன் தன் துன்மார்க்கத்தை விட்டு விலகி நல்ல மனிதனாய் வாழ்வதற்கு என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை தேடி வந்தார்.
துன்மார்க்கன் தன் துன்மார்க்கத்தை விட்டு விலகி நல்ல மனிதனாக வாழ்வதற்கு எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை தேடி வந்தார்.
இயேசு சொன்னார், பாவத்தின் சம்பளமாகிய
இயேசு சொன்னார், பாவத்தின் சம்பளமாகிய அந்த மரணத்தை
இந்த மரணத்தை ஏற்றுக் கொள்ளக்கூடாது என்று
நீங்கள் ஏற்றுக்கொள்ளக் கூடாது என்று எங்கள் ஆண்டவராக இயேசு அந்த மரணத்தை அவர் ஏற்றுக்கொண்டார்.
என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த மரணத்தை அவர் ஏற்றுக்கொண்டார். எனக்கு அன்பான சகோதரரே, சகோதரர்களே, இந்த நாளிலே என் இயேசுவை குறித்து உங்களிடம் நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
எனக்கு அன்பான சகோதரரே, சகோதரர்களே, இந்த நாளிலே எங்கள் இயேசுவை குறித்து உங்களிடம் நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
ஒரு நாள் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த பரலோக மோட்சலோகத்திலே நியாயாதிபதியாக நமக்காக அந்த மோட்சலோகத்திலே இருப்பார்.
ஒரு நாள் எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த பரலோக மோட்சலோகத்திலே நியாயாதிபதியாக நமக்காக அந்த மோட்சலோகத்திலே இருப்பார்.
மரித்த மனிதன் அங்கே அவன் நியாய தீர்க்கப்படுவான்.
மரித்த மனிதன் அங்கே அவன் நியாய தீர்க்கப்படுவான்.
அவன் எப்படி நியாய தீர்க்கப்படுவான்?
அவன் எப்படி நியாய தீர்க்கப்படுவான்?
அவன் செய்த பாவங்களின் நிமித்தமாய், அவன் செய்த அக்கிரமங்கள் நிமித்தமாய், அவன் செய்த எல்லா துர்க்கரமான காரியங்கள் நிமித்தமாய்
அவனுடைய செய்த பாவங்கள் நிமித்தமாய், அவன் செய்த அக்கிரமங்கள் நிமித்தமாய், அவன் செய்த எல்லா துர்க்குணமான காரியங்கள் நிமித்தமாய், அதன் நிமித்தமாய் மரித்து.
மரித்து போவான்.